எனக்கு ஜெயம் ரவி சாரோட பண்ணணும்னு ஆசை.
Okay, super.
ஆமா, ஏன்னா என்னையும் என் பையனையும் அப்படிதான் சொல்லுவாங்க.
Oh,
Bala sir ஆஃபீஸ்க்குள்ள போனேன், ஒரு 3-4 மாமிஸ் உட்காந்துட்டு இருந்தாங்க.
okay
நான் என்னமோ ஆமா நமக்கெல்லாம் படம்லாம் செட்டே ஆகாது, இவங்கெல்லாம் எப்படி இவங்கெல்லாம் தாண்டி தானே நம்ம போறோம் அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டு இருந்தேன்.
okay
சரி பார்க்கலாம், இவங்க 2-3 பேர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா நமக்கு என்ன கேள்வி கேட்டாங்க நம்ம கேட்டு பிட்டி அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
okay
ஒரே டேக்ல எல்லாமே முடிச்சேன்.
okay
எனக்கு அது வந்து பாலா சார் கிட்ட நான் தான் சொல்லுவேன், ஒருவேளை நான் வந்து சரியா பண்ண இது போதும்டா அப்படின்னு அவர் நினைச்சிட்டாரா, இல்ல இதுக்கெல்லாம் போயிட்டு நம்ம ரீடேக் பண்ண வேண்டாம்னு நினைச்சிட்டாரா, இல்ல நிஜமாவே நம்ம நல்லா நினைச்சிட்டோமா அப்படின்றதுதான் தெரியலையே அப்படின்னு நினைச்சிட்டு அவர் என்ன சொல்றது, ஒரு முனி.
okay. இந்த மாதிரியான ஒரு டிஸ்கிரிப்ஷன் நாங்க யாருமே கேள்விப்பட்டது இல்ல.
ஆமா, ஒரு விஷயத்த தியானம் பண்ணிட்டே இருப்பாங்க தெரியுமா?
Okay okay
so அந்த மாதிரி ஒரு விஷயத்த யோசிக்கும் போது அட்மாஸ்பியரையும் ரிசீவ் பண்றாரு, என்ன யார் யார் என்ன பண்றாங்கன்னு ரிசீவ் பண்றாரு, அவரோட கான்செப்ட்லயும் கரெக்டா இருக்காரு.
okay
என் மாமியார் வந்து ரொம்ப எர்லியரா இறந்துட்டாங்க. அதனால ஒரு மருமகளா எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு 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 பகுதிக்கு நல்ல ஒரு மருமகளா இதுல நடிக்க வேண்டியது இருக்கு. எல்லா இடத்துக்கும் நான் திட்டிட்டு இருக்க மாட்டேன். சில இடத்துல அவங்கள வந்து தவறுகள் செய்ய விட்டு அது சொல்லி காட்டியிருக்கேன். சில அந்த சொல்லி காட்டும் போது அதுலயே புரிஞ்சுக்குவாங்க, அம்மா சொல்றது சரியா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு.
okay. Hello மக்களே, மலர் here. So இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பயங்கரமான வீட்டு செட்டப்ல தான் இருக்கிற மாதிரி இருக்கு, உங்களுக்கே தெரியும். எஸ், நம்ம ஜீ தமிழ்ல டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கிற மௌனம் பேசியதே அப்படின்ற சீரியலோட செட்ல தான் நம்ம இருக்கோம். அண்ட் நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா அம்மா அப்படின்னு சொன்னாலே வந்து எல்லாருக்குமே டக்குன்னு ஞாபகம் வரும். ஏன்னா நிறைய படத்துல நிறைய சீரியல்ஸ்ல எல்லாம் வந்து நாங்கள் உங்களை அம்மாவா ஸ்பாட் பண்ணியிருக்கோம். கிருபா மேம் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மலர் அண்ட் maalaimalar வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நன்றி.
எஸ், மௌனம் பேசியதே சீரியல் வந்து பயங்கரமா போயிட்டு இருக்கு. நிறைய ஆடியன்ஸ் வந்து போடுற ட்ரைலர்லயா இருக்கட்டும், வர்ற எபிசோட்ஸ்லயா இருக்கட்டும், அந்த வெல்கமிங் எங்களால பார்க்க முடியுது. உங்களுக்கு எப்படி இருக்கு?
இது ஒரு எனக்கு இந்த சீரியல் ஒரு புதுவிதமான அம்மாவா வந்து நான் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறேனோ அந்த மாதிரியான ஒரு அம்மாவா, ஒரு மாமியாரா, ஒரு லைக் ஒரு ஹியூமனா, ஒரு உமனா எனக்கு வந்து இந்த சீரியல் எனக்கு அந்த கேரக்டர் கொடுத்துருக்கு.
Okay okay
so நான் வந்து இதில் நடிக்கிறேன்றதை விட வாழ்றேன்னு நான் சொல்லலாம். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
okay, super ma'am. And நீங்க சொன்ன மாதிரி நானும் நிறைய இடத்துல நிறைய சீரியல்ல வந்து நான் வந்து உங்களை அம்மா கேரக்டர்ல பார்த்திருக்கேன். ஒவ்வொரு சீரியலையுமே ஒவ்வொரு கேரக்டர் வந்து ஒவ்வொரு விதமான எக்ஸ்ப்ளோரேஷன் நமக்கு கொடுக்கும், ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். இந்த சீரியல்ல உங்களுக்கு இப்போ வரைக்கும் எனக்கு வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நான் வந்து புது விதமா நான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்க?
நம்ம வந்து சில சில இடத்துல வந்து நம்மளோட இந்த மாதிரி ஒரு உறவு வந்தால் இந்த மாதிரி நம்ம வாழணும், இந்த உறவுக்கிட்ட நம்ம இப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அந்த உறவுகளுக்காக காலங்கள் காத்திருக்கணும்.
ஆமா.
இந்த சீரியல்ல வந்து ஒரு மருமகளாக எப்படி இருக்கணும், ஏன்னா என் மாமியார் வந்து ரொம்ப எர்லியராக இறந்துட்டாங்க.
ஓகே.
அதனால ஒரு மருமகளாக எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு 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 பகுதிக்கு நல்ல ஒரு மருமகளாக இதில் நடிக்க வேண்டியது இருக்குது. ஆனால் அது ஒரு வாழ்க்கை வாய்ப்பு கிடைச்சிது.
ஓகே.
ஆனால் அதில் நான் அந்த மாதிரி என் மாமியாருக்கு நான் எப்படி இருப்பேனோ அந்த மாதிரி இருக்கிறேன். அப்புறம் என் மருமகள் வந்தால் நான் எப்படி அவங்கள நடத்துவேனோ அந்த மாதிரி வந்து எனக்கு அந்த மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது.
கைண்டா போயிட்டாரு.
என் பிள்ளைங்களுக்கு ஆஸ் it is தாய்க்கு எப்பவும் பாசமாக இருக்கிற ஒரு அம்மாவாக ஒரு நல்ல ஒரு எக்ஸ்போஷர் கிடைச்சிது.
எஸ் எஸ், நீங்க சொன்ன மாதிரி பாசக்கார அம்மாவா தான் நாங்க வந்து நிறைய பார்த்துட்டே இருக்கோம். பட் ரியல் லைஃப்ல கிருபாமா எப்படி அப்படின்றது வந்து கண்டிப்பா எங்க எல்லாருக்குமே தெரிஞ்சாகணும் இல்லையா? Yes please.
அது
அது கண்டிப்பா நான் உங்க பசங்கள்ட்ட தான் கேட்கணும், எனக்கு புரியுது. பட் ஆனா அம்மாவா நான் இந்தந்த விஷயங்கள் வந்து, ஏன்னா ஒரு கெரியர்ல நம்ம போயிட்டு இருக்கும் போது கெரியர் எந்த அளவுக்கு நமக்கு பேலன்ஸ் பண்றோமோ அதே அளவுக்கு நம்ம வந்து பர்சனல் லைஃபையும் பேலன்ஸ் பண்ணுவோம். ஸோ அந்த விதத்துல நீங்க எந்த மாதிரி உங்க பேலன்சிங் லைஃப் இருக்குது?
அம்மா அப்படின்னும் போது நான் என்னை காட்டிலும் பொதுவான அம்மா அப்படின்னும் போது பிள்ளைங்களுக்கு ஒரு பாசம், அன்பு, பரிவு எல்லாத்தையும் அது கொடுக்கறத காட்டிலும் ஒரு வாழ்க்கைக்கு தேவையான என்ன மாதிரியான பாடங்கள் கற்றுக் கொடுக்கணுமோ அது கற்றுக் கொடுக்குற குருவாக முதல்ல இருக்கணும். அதை நான் வந்து எல்லா தாய்மாருக்கும் நான் சொல்கிற ஒரு விஷயம்.
கண்டிப்பா.
அந்த வகையில் நான் என் பிள்ளைங்களுக்கு அன்பு, பாசம், பரிவு எல்லாமே கொடுக்கறதோட கண்டிப்பும் தேவையான இடத்துல நான் வந்து கண்டிப்பாக நான் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
ஓகே.
எல்லா இடத்துக்கும் நான் திட்டிகிட்டு இருக்க மாட்டேன். சில இடத்துல அவங்கள வந்து தவறுகள் செய்ய விட்டு அது சொல்லி காட்டியிருக்கேன். சில அந்த சொல்லி காட்டும் போது அதிலே புரிஞ்சுக்குவாங்க, அம்மா சொல்கிறது சரியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு.
ஓகே.
சில இடத்துல வந்து நான் சொன்னேன்னு அவங்க கேட்டுக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி பிள்ளைங்களும் எனக்கு கீழ்ப்படிந்ததாக இருக்காங்க. அதனால எனக்கு பெரிய போராட்டமான அம்மாவா நான் எனக்கு வாய்ப்பு என் பிள்ளைங்க எனக்கு கொடுக்கல.
இல்ல. ஓகே, நீங்க சீரியலை எப்படி பாக்குறீங்களோ அதே மாதிரி தான் வீட்லயே இருக்காங்கன்றது வந்து மேம் சொல்றதுலயே, அம்மா சொல்றதுலயே தெரிஞ்சிருது. எஸ், அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ அம்மான்னு நம்ம சொல்லும் போது நம்ம வந்து நம்மளுடைய அம்மா, நமக்கு முன்னாடி இருந்தவங்க, நம்ம பார்த்தவங்களை வந்து நம்ம ஒரு சில விஷயம் கத்துக்கிட்டு நம்ம லைஃப்ல நம்மளோட குழந்தைங்ககிட்ட நம்ம ஃபாலோ பண்ணுவோம். பட் இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல, இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல எல்லாம் அவங்கள பார்த்து நம்ம குழந்தைங்களை பார்த்து நிறைய விஷயம் நம்ம சேஞ்சஸ் பண்ற மாதிரியான விஷயங்கள்லாம் மாறி இருக்கு. ஸோ அப்படி நீங்க சேஞ்சஸ் பண்ணிருக்கீங்களா உங்க பசங்கள்கிட்ட பார்த்து?
நீங்க அப்போ இருக்கிற காலகட்டத்துக்கும் இப்போ இருக்கிற காலகட்டம் வித்தியாசங்கள் என்ன அப்படின்னா, இப்போ இருக்கிற அப்போ டெக்னாலஜிஸ் கிடையாது, ஹியூமன் ஹேண்டிலிங் தான் நிறைய.
ஆமா. ஆமா.
ஆனால் இப்போ டெக்னாலஜிஸ் ஹேண்டிலிங் தான் ஜாஸ்தி, ஹியூமன் ஹேண்டிலிங் கம்மியாக இருக்குது.
ஆமா.
ஸோ நான்லாம் வந்து 80s kit அப்படின்னும் போது ஹியூமனையும் நாங்கள் ஹேண்டில் பண்ணியிருக்கோம், இப்போ டெக்னாலஜிஸையும் நாங்கள் இது பண்ணுறோம்.
ஓகே.
நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு அது சொல்லிக் கொடுக்குறோம், பிள்ளைங்க எங்களுக்கு டெக்னாலஜி சொல்லிக் கொடுக்குறாங்க.
ஆமா.
ஸோ அதனால இந்த மொபைல் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, இன்ஸ்டா, யூடியூப் இப்படிலாம் ஹேண்டில் பண்ணுறது அப்படின்றது என் பசங்க சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அதை நாங்கள் கற்றுட்ருக்கோம். அதை என்ன தவறாக யூஸ் பண்ணக்கூடாதுன்றதை நாங்கள் ஹியூமன் ஹேண்டிலிங் சொல்லி கொடுத்துருக்கோம்.
ஓகே, நீங்க சொல்லி தரீங்க. ஓகே, கிவ் அண்ட் டேக் பாலிசியா தான் இங்க போயிட்டு இருக்கு.
ஆமாம்,
எஸ் எஸ், இப்போ நிறைய இப்ப இருக்கிற அம்மாவா இருக்கட்டும், நீங்க சொன்ன மாதிரி குழந்தைகளை பார்த்து நிறைய விஷயம் கத்துக்கிட்ட அம்மாக்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஒரு மதர்ஸ் டேக்கு இப்போ இந்த ஜென்ரேஷன்ல நம்ம ஓவரா நம்ம குழந்தைங்களை புஷ்ஷும் பண்ண வேணாம், ஓவரா லிபரலா விடவும் கூடாது அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு குட்டி அட்வைஸ் கொடுக்கணும்னா எனக்கு கொடுப்பீங்க?
இப்போ 2K kids தான் மோஸ்ட்லி வந்து ஒரு குழந்தைக்கு தாயாக இருக்கிற அந்த ஸ்டேஜில் தான் இருக்காங்க.
ஆமா ஆமா,
நான் அவங்க எல்லாருக்கும் நான் சொல்லிக் கொடுக்குற ஒரு விஷயம் வந்து முதல்ல பொறுமையாக உங்களுக்கு இருக்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன்.
எஸ்,
ஏன்னா உங்களோட நாலேஜை குழந்தைங்க புரிஞ்சுக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்கறத விட குழந்தைங்க லெவலுக்கு நீங்கள் போய் அவங்களுக்கு எப்படி சொல்லணுன்ற உங்களோட விஸ்டம் அவங்க உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன்.
கண்டிப்பா.
பொறுமை இல்லை, கமிட்மெண்ட் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க இப்போ இருக்கிற 2K girls. Parents மொத்தம் கேர்ள்ஸ் மட்டும் இல்லை, பாய்ஸும் சேர்ந்து தான் ஒரு என்டர்டெயின்மெண்ட்லேயே இருக்காங்க. பட் அதை அவாய்ட் பண்ணிட்டு குழந்தைன்றது ஒரு அழகான ஒரு பொக்கிஷம். அதை வந்து நீங்கள் கொண்டு வந்து இந்த சமுதாயத்துக்கு ஒரு நல்ல ஒரு தலைமுறையாக கொண்டு வர பொறுப்பு இருக்குன்றனால பொறுமையோட சொல்லி கொடுக்குற கலையும் அழகையும் வளர்த்துக்கோங்க, ஒரு நல்லா இருக்கும்.
Great message ma'am. Yes, நீங்க வந்து என்னோட கெரியர்ல இந்த இந்த ஆக்டர்ஸ் கூட நான் வந்து அம்மாவா ப்ளே பண்ணணும் அப்படின்னா நீங்க உங்களோட விஷனா என்ன சொல்வீங்க?
எனக்கு வந்து அம்மாவாக ப்ளே பண்ண அப்படின்னா எனக்கு வந்து ஒரு இன்னசென்ட் மதராக ப்ளே பண்ணணும்னு எனக்கு ஆசை.
ஓகே ஓகே,
எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப கோவமா அம்மாவோட அதாவது என் மகன் என் மகள் வந்து ஒரு யங் ஸ்டேஜில் இருக்காங்கன்னா நானும் யங்கா மாறணும்.
சாஃப்ட் நேச்சர்ல.
ஆமாம், அவங்களோட எல்லாம் ஜாலியாக இருக்கணும்.
ஓகே,
ஆனால் முதிர்ச்சி அப்படின்றது என்னோட தாட்ஸ்லேயும் என்னோட பேச்சுலேயும் தான் இருக்கணுமே ஒழிய என்னோட ஆட்டிடியூட்ல இருக்கக்கூடாது அப்படின்னு நான் நினைப்பேன்.
கண்டிப்பா. எஸ்.
அந்த மாதிரி எந்த ஹீரோ ஹீரோயின்ஸ் வந்தாலும் அவங்க கூட அப்படி இருந்துருவேன்.
ஓ மேம், எப்படி எந்த மாதிரி நம்ம வந்து இன்டைரக்டா போனாலும் மேம் இன்டைரக்டா ஆன்சர் பண்றாங்க, ஆனால் நாங்க விட மாட்டோம். நீங்க வந்து இப்போ நாங்க சொன்ன மாதிரி நீங்க வந்து படத்துலயும் நாங்க பார்த்திருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் நிறைய படங்களையும் நாங்க பார்க்க போகிறோம். இருந்தாலும் எனக்கு வந்து என் கெரியர்ல இந்த ஹீரோவோட நடிக்கிறதுல எனக்கு வந்து அவ்வளோ விருப்பம் இருக்கு அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
எனக்கு ஜெயம் ரவி சாரோட பண்ணணும்னு ஆசை.
Okay, super.
ஆமாம், ஏன்னா என்னையும் என் பையனையும் அப்படிதான் சொல்லுவாங்க.
Oh,
அதென்ன M Kumaran சொன்ன மகிழ்ச்சி.
M Kumaran son of Mahalakshmi.
அதில் தான் எங்களை ரொம்ப அந்த படம் வந்துட்டாலே என் பையனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மம்மி உங்கள் படம், மம்மி உங்கள் படம் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பிட்டு நம்ம உங்கள் படம்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கும் டெக்ஸ்ட் பண்ணுவாங்க.
Okay okay,
ஸோ அந்த மாதிரி Jayam Ravi sir, Jeeva sir.
Oh super super sir, நீங்க பாத்துக்கோங்க. அம்மாவா நடிக்கிறதுக்கு அம்மா ரெடி. நீங்க சீக்கிரம் ஒரு படம் கொடுத்து கொண்டு வந்தீங்கன்னா அம்மா ரெடியா இருக்காங்க. ஸோ கண்டிப்பா டேரக்டர் பார்த்துட்டு தான் இருப்பாங்க நினைக்கிறேன்.
Okay, ready.
எஸ். And நம்ம கெரியர்னு வரும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயத்து மேல நிறைய பேஷன் இருக்கும். பட் ஆனால் ஃபினான்ஷியலாவோ இல்லை ஃபேமிலி ரிலேட்டடாவோ அவங்களுடைய பேஷனை ஹோல்ட் பண்ணி அதுக்காக அவங்க ஒரு வேற ஒரு கெரியர்ல வந்து அவங்க ஷிஃப்ட் பண்ணி ஒர்க் பண்ற சுச்சுவேஷன் இருக்கும். நீங்க அஸ் அ ஹெச்ஆரா இருந்து அதை குவிட் பண்ணி உங்களோட பேஷனை நோக்கி நீங்க வந்திருக்கீங்க. ஸோ நீங்க எப்படி இப்போ ஃபீல் பண்றீங்கன்னா, நம்ம வந்து நம்ம ஒரு ஒர்க்ல வந்து சஸ்டெயினா போயிட்டு இருக்கோம். இப்போ அது வேணான்னு ஒரு மொமெண்ட்ல நம்ம முடிவு பண்ணியிருப்போம். அதுல இருந்து ஷிஃப்ட் ஆகும்போது நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ இப்போ எப்படி இருக்கு அந்த ஃபீலிங், நம்ம பேஷனுக்காக நம்ம ஒரு விஷயத்தை விட்டு வந்தது?
கரெக்ட். அதாவது சூழ்நிலை வந்து எல்லாருக்குமே ஒரே மாதிரி அமைஞ்சிராது.
எஸ்.
பேஷனோட வாழ்கிற ஒரு சூழ்நிலை சிலருக்கு கிடைக்கும், சிலர் எதிர்பார்த்து அது நடக்காத வேற ஒரு சூழ்நிலைக்கு நோக்கி போயிட்டு இருப்பாங்க. மென்டலி நம்ம வந்து கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆயிடணும். நானும் அப்படிதான் முதல்ல ஆரம்பத்தில் சரி ஓகே நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னோடனே இதில் இருக்கிற ஹார்டல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஏன்டா இங்கே வந்தோம் அப்படின்ற காலங்கள்லாம் யோசிச்சது உண்டு.
ஆமா. ஐயோ! ஓகே.
ஆனால் இதெல்லாம் சேலஞ்சாக மாற்றணும் அப்படின்ற ஒரு நமக்குள்ளேயே ஒரு டாக் போயிட்டு இருக்கோம் இல்லையா?
ஆமா.
செய்யி செய்யாத, செய்யி செய்யி, எப்படி செய்யக்கூடாது, எப்படி செய்யாம இருக்கணும், எப்படி செஞ்சிடணும் அப்படின்ற மாதிரி நமக்குள்ளேயே ஒரு இன்னர் இது தாட்ஸ் இருக்கும்ல.
எஸ். ஆமா.
அந்த இதுல நான் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, இதுவும் முடியாதா என்ன பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி சேலஞ்சோட ஆரம்பிச்சது தான்.
Okay.
God bless, touch wood, நல்லாவே எனக்கு வந்து பிளஸ் பண்ணிட்டு இருக்கு. I am happy. இந்த ஃபீல்டும் எனக்கு வந்து ஒரு நல்ல பிளெஸ்ஸிங்காக தான் இருக்கு.
Super ma'am, super. அதே மாதிரி பேஷன் நோக்கி போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நீங்க என்ன மெசேஜ் சொல்லுவீங்க?
விடாமுயற்சி, கன்சிஸ்டன்ட் அப்படின்ற ஒரு காரியம் வந்து ரொம்ப முக்கியம்.
எஸ்.
ஸோ அது விடாமுயற்சியோட நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செய்யணும்னு நினைக்கிற காரியங்களை செய்யுங்க. அதில் வந்து அப் அண்ட் டவுன்ஸ் வந்தாலும் அதில் என்ன கற்றுக்கலாம் அப்படின்றத அந்த நுணுக்கங்களை உங்களை தவிர வேற யார், ஏன்னா ஜெயிச்சாலும் அதில் கற்றுக்குண்டான காரியங்கள் இருக்குது. ஏன்னா ஜெயிச்சா அதை சஸ்டெயின் பண்ணணும், அதுக்கு என்ன வழிகள்னு யோசிக்கணும். தோத்தாலும் ஏன் தோத்தோம், அதை ஜெயிக்கிறதுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம யோசிக்கணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களையும் நீங்கள் யோசித்து அதை வந்து உங்கள் ஸ்டெடி மைண்டில் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. கண்டிப்பாக உங்கள் மன நிம்மதியோட உங்கள் பேஷனை நீங்கள் கண்டினியூ பண்ணுவீங்க.
எஸ், கரெக்டான ஒரு மெசேஜ் தான் மேம். ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருந்தவங்க, ஒரு பேஷனுக்காக வந்தவங்க அவங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல பேசுறாங்க அப்படின்னா கண்டிப்பா நாங்கள் எல்லாரும் கேட்டுப்போம்.
Thank you.
Yes ma'am. And நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி மூவி ப்ளஸ் சீரியல் ரெண்டுலையுமே நீங்க வந்து ப்ளே பண்ணியிருக்கீங்க. ஸோ நீங்க என்ன டிஃப்ரென்ஸ் பாக்குறீங்க மூவிக்கும் சீரியல்ஸ்க்கும்?
மூவியும் சீரியலும் அப்படின்னும் போது இது ரெண்டுமே வேற வேற ஜோனல் தான்.
ஆமா
ஸோ ஆனால் சீரியல் அப்படின்னும் போது எனக்கு ஒரு நியூ ஃபேமிலி மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன்.
ஆமா.
ஆனால் மூவி அப்படின்னும் போது அங்கெல்லாம் நியூ பீப்புள், ரொம்ப எல்லாரையும் டப்புன்னு நம்ம வந்து அப்ரோச் பண்ணிட முடியாது.
கண்டிப்பா.
அதனால ஆனால் சீரியல் அப்படின்னும் போது இனிஷியலாக ஒரு 2 days 3 days வந்து ஒரு ஹெசிடேஷன் இருக்கும். அப்புறம் ஃபோர்த் டேலேருந்து நம்மலாம் யார் யார் என்னென்னு தெரிஞ்சிடும். அதனால ஈஸியாக ஃபேமிலி மாதிரி பழக ஆரம்பிச்சிருவோம்.
Okay
so அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் தான் ஃபீல் பண்ணுறேன். மற்றபடி ஆக்டிங்ல இல்லை.
okay okay, super ma'am. So இப்போ வந்து டக்குன்னு ஒரு குட்டி செக்மெண்ட் வந்து போயிடலாம். ஸோ இந்த செக்மெண்ட் பேர் வந்து Insta code.
Insta code.
Insta code. Yes. இப்போ நான் வந்து உங்களோட இன்ஸ்டால் நான் வந்து அப்படி சும்மா ஸ்டாக் பண்ணிட்டு இருக்கும்போது நான் ஒரு விஷயம் வந்து நான் டக்குன்னு ஸ்பாட் பண்ணேன். ஸோ அந்த ஃபோட்டோ வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் அதோட மெமரிஸ் மட்டும் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க.
ஓ ஓகே, நான் பெருசாக ஏதோ கேட்பீங்களோன்னு நினச்சிட்டு.
இல்லை இல்லை, அடுத்தும் இருக்கு. இந்த ஃபோட்டோ.
ஓ, பாலா சாரோடையா?
எஸ், கண்டிப்பா.
வணங்கான்.
எஸ்.
ஆமா, இதுல என்ன கொஸ்டின் கேக்குறீங்க?
இல்லை, நீங்க இதோட மெமரிஸ், உங்களுக்கு அந்த மொமெண்ட் எப்படி இருந்தது?
அச்சோ, ஃபோன்லேருந்து சொல்லணும் அப்படின்னா, கால் வந்ததுலேருந்து சொல்லணும் அப்படின்னா ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸ். ஃபோன் இந்த மாதிரி நாங்கள் பாலா சார் ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணுறோம் அப்படின்னாங்க.
Okay
பாலா சார் ஆஃபீஸா? எந்த பாலா சார்? என்னங்க டைரக்டர் பாலா சார் அப்படின்னு. ஆ, பாலா சாரா, சரிங்க சொல்லுங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு மாமி கேரக்டர் இருக்கு, பண்றீங்களா அப்படின்னா.
ஓகே.
மாமி கேரக்டரா? அது எனக்கு ஒரு டவுட்டு, பாலா சார் ஆஃபீஸ்லேருந்து மாமி கேரக்டர் எனக்கா அப்படி சொல்லிட்டு, அதுக்கப்புறமா மேடம் என் பேர் கிருபா, நீங்கள் வேற யாராவது தப்பாக கால் பண்ணியிருப்பீங்கன்னு. இல்லைங்க, உங்கள் நம்பர் தான் கொடுத்தாங்க, நீங்கள் கிருபா தானே, நான் உங்களுக்கு தான் கால் பண்ணேன், எனக்கு தெரியுங்க, நீங்கள் இன்ட்ரெஸ்டடா அப்படின்னாங்க. என்னடா சத்தியமாங்க, ஐயோ தெய்வமே, எனக்கு அது இப்போ வரைக்கும் அந்த மூமெண்ட் வந்து ஒரு கிஃப்டாக தான் இருக்கு.
Golden moments.
ஆமா. ஸோ அதனால அப்போ சரிங்க பண்ணலாம் அப்படின்னோடனே, சரி சார் உங்களை பார்க்கணும்னு சொல்றாங்க, நீங்க நேர்ல வரீங்களா அப்படின்னோடனே, அப்படியா சரி ஓகேங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பு ஃபோனை கட் பண்ணிட்டேன். கிளம்பலாமா வேண்டாமா, கிளம்பலாமா வேண்டாமா, டைலமா இல்லை பண்ணலைன்னு சொல்லிடலாமா என்ன ஒரு டைலமாலவே இருந்துட்டு, அதுக்கப்புறமா சரி நம்ம செய்யறோமோ செய்யலையோ, நம்ம செலக்ட் ஆகிறோமோ இல்லையோ, நம்ம போய் பாலா சாரையாவது பார்த்த ஒரு அனுபவம் கிடைக்கும் அப்படின்றதுனால சரி ஓகேன்னு கிளம்பிட்டேன்.
Okay, meet பண்ணிடலாம். ஓகே ஓகே.
போற வரைக்கும் என் நம்பரை யார் கொடுத்துருப்பாங்க, யார்கிட்ட இருந்து என் நம்பர் பாலா சார் வாங்கி, பாலா சார் எஸ் சொன்னனால தானே, அந்த போட்டோ காட்டி எஸ் சொன்னனால தானே அவங்க வந்து கூப்பிட்டுருப்பாங்க அப்படின்ற எனக்கு 1000 கொஸ்டின்ஸ்லாம் போயிட்டே இருக்கு.
ஆமா. எஸ். ஆமா.
பாலா சார் ஆஃபீஸ்க்குள்ள போனேன், ஒரு 3-4 மாமிஸ் உட்காந்துட்டு இருந்தாங்க.
ஓகே
நான் என்னமோ ஆமா நமக்கெல்லாம் படம்லாம் செட்டே ஆகாது, இவங்கெல்லாம் எப்படி, இவங்கெல்லாம் தாண்டி தானே நமக்கு வரணும் அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டு இருந்தேன்.
ஓகே
சரி பார்க்கலாம், இவங்க 2-3 பேர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா நமக்கு என்ன கேள்வி கேட்டாங்க நம்ம கேட்டு பிட்டி அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகே
இந்த வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவங்கள வர சொல்லு அப்படின்ட்டாங்க.
ஓகே.
ஃபர்ஸ்ட் ஆளா நான் தான் போனேன். நான் லேட்டா வந்தது நானு, ஆனா ஃபர்ஸ்ட் ஆளா போனேன்.
ஓ, ஓகே
போனோன்னு அவரை பார்த்தோதான் என் வாய் தானா பேச ஆரம்பிச்சதுங்க, என்னால நிறுத்தவே முடியல. சரி எனக்கு உங்க படம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார், நான் எதிர்பார்க்கல சார் உங்களை எப்படி பார்ப்பேன்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்களா மேடம் அப்படின்னு.
ஓகே.
பண்ணாங்க சார். நான் என்ன சீன் சொன்னாங்க சார், நானும் அந்த ஊர் தான் சார், நான் பக்கத்துல தான் சார், திருநெல்வேலி தான் சார், நான் இப்படி சார் அப்படி சார் அப்படி இப்படி இப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கிறேன் நான். அவரு இவ்வளவுதான், அதுக்கு மேல எந்த ஒரு ரியாக்ஷனுமே கிடையாது.
ஓகே, ஷட்டிலா ரியாக்ஷன். ஓகே.
ஆமா, எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா நானும் நம்ம ஓவரா பேசுறோமோன்னு அப்பதான் திடீர்னு ஒரு சிக்ஸ்த் சென்ஸ், ஏய் ஓவரா பேசுறேன் அப்படின்னதுக்கு அப்புறமா சரிங்க சார் அப்படின்ட்டு அமைதியா இருந்துட்டு, சரி ஓகே சொல்றேன் அப்படின்னாங்க.
ஓகே மேம்.
சார் ஒரே ஒரு செல்ஃபி சார் அப்படின்னானே. ஸ்பாட்ல எடுத்துக்கலாமா அப்படின்னாரு. ஸ்பாட்லையா? அப்பதான் ஒரு லைட்டா சரிங்க சார் அப்படின்ட்டு வந்துட்டேன்.
ஓகே, நம்ப முடியல.
அப்பவும் எனக்கு கன்ஃபார்ம், நான் கன்ஃபார்ம் தான் அப்படின்றது என்னால நம்ப முடியல.
ஓகே.
அப்புறம் போகும்போது தான் கார்ல போகும்போது ஃபோன் வருது, மேடம் நீங்க கன்ஃபார்ம் ஆயிட்டீங்க, லொகேஷனுக்கு வந்துருங்க அந்த மாதிரி
ஸோ எந்த ஆடிஷன் எதுவுமே இல்லாம பார்த்த உடனே.
எப்படி நடிங்க அப்படிலாம் ஒண்ணுமே சொல்லல.
ஓகே.
இவ்வளவுதான் என்னோட இது. அப்புறம் போனேன்.
பட் அது கிரேட் ரெகக்னேஷன் தானே மேம்?
இல்ல அவன் உண்மைதானே எனக்கு.
கண்டிப்பா.
ஆனா அங்க போயும் ஒரே டேக்ல எல்லாமே முடிச்சேன்.
ஓகே.
எனக்கு அது வந்து பாலா சார் கிட்ட நான் தான் சொல்லுவேன், ஒருவேளை நான் வந்து சரியா பண்ண இது போதும்டா அப்படின்னு அவர் நினைச்சிட்டாரா, இல்ல இதுக்கெல்லாம் போயிட்டு நம்ம ரீடேக் பண்ண வேண்டாம்னு நினைச்சிட்டாரா, இல்ல நிஜமாவே நம்ம நல்லா நினைச்சிட்டோமா அப்படின்றதுதான் தெரியலையே அப்படின்னு நினைச்சிட்டு நான் மறுபடியும் மறுபடியும் கேட்கறேன், சார் சரியா இருந்ததா, சரியா இருந்ததா, நல்லா பண்ணியிருந்தீங்க, நல்லா பண்ணீங்க, அவ்வளவுதான், அதுக்கு மேல சொல்லல.
ஓகே.
7 days மனுஷனோட இருந்தேன். வேற லெவல் குரு அவர்லாம். எனக்கு இன்னும் அந்த படம் ஃபுல்லா பண்ணலையே அப்படின்ற ஒரு கஷ்டம்.
ஓகே. நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது, சாரை பார்த்து லேர்ன் பண்ணதுன்னா என்ன சொல்லுவீங்க மேம்?
லேர்ன் பண்ணதுன்னா ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு முனி.
இந்த மாதிரியான ஒரு டிஸ்கிரிப்ஷன் நாங்க யாருமே கேள்விப்பட்டது இல்ல.
ஆமா, ஒரு விஷயத்த தியானம் பண்ணிட்டே இருப்பாங்க தெரியுமா?
Okay okay
so அந்த மாதிரி ஒரு விஷயத்த யோசிக்கும் போது அட்மாஸ்பியரையும் ரிசீவ் பண்றாரு, என்ன யார் யார் என்ன பண்றாங்கன்னு ரிசீவ் பண்றாரு, அவரோட கான்செப்ட்லயும் கரெக்டா இருக்காரு.
okay.
அதே மாதிரி சொல்லி கொடுக்கும்போது வேற லெவல்ல சொல்லி கொடுக்குறாரு. ஹீரோயினுக்கு சொல்லி கொடுக்கும்போது
Oh
இப்படிதான் அவர் தான் பார்க்க, அந்த பொண்ணை நான் பார்க்கவே இல்லை, அவரை தான் நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
okay.
பட் நல்ல ஒரு experience. Is really good person.
Yes, super. இந்த செல்ஃபி வந்து பர்டிகுலரா இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் போனோடனே சார் கிட்ட வந்து சார் செல்ஃபின்னு நீங்க கேட்டீங்க. பட் அவர் ஸ்பாட்ல வந்து எடுத்துக்கலாம்னு சொன்னீங்க. நீங்க இதை எப்படி அப்ரோச் பண்ணீங்க இந்த செல்ஃபி ஸ்பெஷலா?
எல்லாம் லாஸ்ட் டே இதுக்கப்புறமா நமக்கு நாளைக்கு ஷூட் இல்லைன்னு தெரிஞ்சோடனே, ஏன்னா நம்ம ஷூட் எடுக்கிற வரைக்கும் நடந்துட்டு இருக்க வரைக்கும் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு ஈவினிங் டைம் எல்லாரும் பேக்கப் சொல்லிட்டாங்க அப்படின்னோடனே எப்படிடா அப்ரோச் பண்ணி ரூமுக்கு போயிட்டேன்னா பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதுக்கப்புறம் அவர் ஓரமாக உட்காந்துட்டு இருந்தாரு.
ஓகே. ஓகே. டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஆமா. ஓகே.
ஐயோ, அதுவும் உட்காந்துட்டு யோசிச்சிருந்தாரு. நேரா போயிட்டு சார் ஒரே ஒரு செல்ஃபி சார் அப்படின்னு, வாங்க அப்படின்னாரு.
ஓகே.
அவ்வளவுதான். அந்த இடத்துல உட்காந்துட்டு நானே போய் கேட்டுதான் யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு அங்க யார்கிட்டயும் எடுக்கல, அருண் விஜய் சார்ட்ட யார்கிட்டயுமே எடுக்கவே இல்லை.
ஓ! ஓகே.
நேரா அவர்கிட்ட மட்டும் போய் எடுத்துட்டு அவன் என் கூட வந்தா இன்னொரு மாமியா அவங்களும் ஏய் நானும் எடுத்துக்கிட்டு வா வா ரெண்டு பேரும் போலாம் அப்படின்னு போய் எடுத்துட்டு.
சூப்பர். ஒரு குழந்தையாவே மாறிட்டீங்க. நீங்க சொல்றதுலயே வந்து எவ்வளவு அழகா நீங்க பாலா சார் ரசிச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா,
அவங்க சொல்லிக் கொடுக்குற விதத்தை நீங்க எவ்வளவு அட்மையர் பண்ணிருக்கீங்கன்னு நீங்க சொல்ற விதத்துல எங்களால புரிஞ்சுக்க முடியுது.
ஒரு பெண்ணோட நளினம் வந்து ஒரு ஆண் சொல்லி கொடுக்கும்போது இதெல்லாம் நாம பண்ண கூட அழகா இருக்காதேடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
கண்டிப்பா.
எவ்வளவு அழகா இருந்தது தெரியுமா அவர் சொல்லும்போது.
Super ma'am, super super. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு சூப்பர் பவர் இருக்கு. என் லைஃப்ல இந்த ஒரு விஷயத்த நான் மறக்கணும் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
இல்லை, எனக்கு அப்படி எதுவும் சொல்ல தோணல. ஏன்னா எல்லாத்தையுமே நான் என்ஜாய் பண்ணேன்.
எல்லாமே Okay, super.
Even என்னோட கஷ்டத்தை கூட நான் என்ஜாய் பண்ணேன். ஏன்னா அந்த மாதிரி கஷ்டப்பட்டனால தான் நான் மோல்டு பண்ணிக்கிறதுக்கான ஒரு சான்ஸ் எனக்கு கிடைச்சது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
Okay
அதனால எனக்கு கடவுள் கொடுத்த எல்லா விஷயமும் எனக்கு பிளெஸிங்ஸ் தான். அந்த கஷ்டத்துலேயும் எனக்கு நிறைய சப்போர்ட்ஸ் நிறைய கொடுத்துருக்காரு.
okay,
So I love my daddy. So எதுவுமே நான் மறக்கணும், சேஞ்ச் பண்ணணும்னு விரும்பல.
super ma'am. வேணாம்.
வேண்டாம்.
ஓகே, சூப்பர் பவரே வேணாம் அப்படின்னு மேம் சொல்லிட்டாங்க.
ஆமா, நான் நானாவே இருந்துக்கிறேன்.
Super ma'am, super. So இப்போ வந்து டம் சரட்ஸ், இப்போ நீங்களே வந்து ஏதாவது ஒரு மூவி நீங்க ஞாபகம் வச்சுட்டு எனக்கு நீங்க ஆக்ட் பண்ணி காட்டணும், நான் அதை கண்டுபிடிக்கணும்.
ஐயோ,
நான் மௌனம் பேசணும் இல்லையா?
ஓ மௌனம் பேசணுமா?
டக்குன்னு. ஆமா மேம், 5 வார்த்தை.
ம்,
5 வார்த்தை படமா? ஐயோ, பயமா இருக்குது. பயம், பதட்டம், ஐடியா. ஐயோ, தண்ணி ஊத்தி குளிச்சு. ஐயோ, சாமி சாமி படமா மேம்? சாமி படம் இல்ல.
இது மறுபடியும் அதே இது பண்றேன்.
ஓகே.
ஐயோ,
பயந்து போறாங்க. ஞாபகம் வந்துருச்சு, ஓடலாம். தண்ணி எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. எம்டன் மகன். Super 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 ma'am. பயங்கரமா எனக்கு இப்பதான் ஞாபகம் வந்து என்ன பண்றாங்க, யாரோட சீனை நீங்க நடிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. பட் ஆனா எப்படி கண்டுபிடிச்சேன் பாத்தீங்களா?
சூப்பர் சூப்பருங்க, சூப்பருங்க.
சூப்பர், எஸ், சூப்பர் மேம். நீங்க வந்து அம்மாவா வந்து நாங்க சீரியல் எவ்வளவு பார்த்திருக்கோமோ அண்ட் நேர்ல உங்ககிட்ட பேசும்போதும் தட் அம்மா ஃபீல் வந்து என்னால வந்து அதை அந்த ஆரா வந்து எங்களால இது பண்ண முடியும்.
Thank you, thank you. அம்மாவுக்கு ஒரு அழகு இருக்கு தெரியுமா?
கண்டிப்பா மேம்,
குழந்தையின் மழலை சிரிப்பு போல அம்மா என்று கூப்பிடும் போது அதுல ஒரு அழகு உண்டு.
கண்டிப்பா கண்டிப்பா.
எனக்கு அது பிடிக்கும்.
எஸ், ஸோ நீங்களுமே வந்து அவ்வளோ அழகா அந்த எலகன்ஸோட அவ்வளோ அழகா நீங்க ஸ்க்ரீன்ல பார்க்கும்போதும் சரி, நேர்ல பார்க்கும்போதும் சரி, அவ்வளோ அழகா இருக்கீங்க, அவ்வளோ அழகா present பண்றீங்க.
Thank you, thank you.
So இன்னும் உங்களுடைய கேரக்டர், உங்களுடைய ரோல், நீங்க என்னென்ன படம் பண்ணாலும் சரி, என்னென்ன சீரியல்ஸ் பண்ணாலும் சரி, உங்களை கொண்டாடணும்னு சொல்லி என் சார்பாகவும் என் டீம் சார்பாகவும் விஷ் பண்ணிக்கிறேன் ma'am.
நன்றி நன்றி. Thank you Maalaimalar viewers, தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க, எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்க.
Thank you, thank you.
ஓகேவா?
கண்டிப்பா.
Thank you so much.